நைட் டின்னருக்கு அடை தோசை செய்யலாம் அப்படின்ட்டு ரெண்டு கப் இட்லி அரிசி எடுத்துட்டேன். எல்லா பருப்புகள்லையுமே கலந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு கப் எடுத்துட்டேன். அதையும் சேர்த்திட்டு கூடவே வந்து உளுந்து வடை, பருப்பு வடை எல்லாத்துக்குமே ஊற போடணும். அந்த வேலையுமே பார்த்துட்டேன். எல்லாத்தையும் கழுகிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுட்டா அது பாட்டில் ஊறிட்டு இருக்கும். அடை தோசைக்கு ஊற வைக்கும் போதே காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகா சேர்த்திட்டு அதோட ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அரைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி ஒரு ஒரு வேலையாக மதியத்திலிருந்தே பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருவேன். இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கெட்ல இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இஃப்தாருக்கு உண்டான வேலைகளை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நோம்பு திறந்துட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் அடை தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சேன். அன்னைக்கு நோம்பு திறக்கறதுக்கு பருப்பு வடை, உளுந்து வடை, பாதாம் மில்க் செஞ்சிருந்தேன். அதோட தர்பூசணி ஜூஸ்மே வந்து செஞ்சிருந்தேன். கூடவே வந்து நோம்பு கஞ்சி, இது எல்லாத்தையும் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அந்த அன்னைக்கு நோம்பு திறந்தாச்சு. அடை தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார்ல காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, உப்பு இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா அரிசி எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது ஈஸியா அரைச்சிடும். மாவெல்லாமே இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுல வந்து உப்பு போட்டு கலந்துட்டு பொடியா நறுக்குன சின்ன வெங்காயம், மல்லி இலை இதையுமே மாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு அடை தோசை செஞ்சுட்டேன். சூப்பரா இருந்துச்சு அந்த அன்னைக்கு. அந்த அன்னைக்கு தொட்டுக்கிறதுக்காக சட்னியும் கூடவே உடச்சி ஊத்துன முட்டை குழம்பு வச்சிருந்தேன். அதையுமே வந்து வச்சு சாப்பிட்டோம். சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு. தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு வந்திருந்துச்சு. இந்த மாதிரி பருப்பை கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடை தோசையும் செய்யலாம், அதோட வடையும் செஞ்சுக்கலாம்.
எல்லா பருப்புலையும் கலந்து செஞ்ச வடை ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.